அனைவருக்கும் வணக்கம். karthikai appam செய்வதை பார்ப்போம். இதால் ஒரு கிண்ணம் மைதா மாவு போட்டுக்கொள்வோம். மைதா மாவு ஒரு கிண்ணம் மைதா மாவு, அரை கிண்ணம் ரவா. எது எடுக்கிறீங்களோ அதால் போட்டுக்கோங்க. ஒரு இது அளந்து இது ரவா அரைது. ஒரு கால் கிண்ணம் அரிசி மாவு போட்டுக்கொள்ளுவோம். இந்த மூணும் அதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கொள்ளுவோம். துருவிய தேங்காயும் அதோடன் போட்டுக்கொள்வோம். தேங்காய் அவரவர் இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். நல்லா ருசியாக இருக்கும் தேங்காய் எவ்வளோ போட்டாலும். இதால் ரெண்டு கப்பு வெல்லம் அளந்து வச்சுருக்கேன். இதில் இந்த வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வடிகட்டி ஊற்றிப்போம். இது கொஞ்ச நேரம் ஊறி கரையட்டும். இந்த மாவுலேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, வெள்ளை தண்ணி வேறு ஊற்றணும்ல, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வைத்து கொள்ளுவோம். மாவை இதுபோல் பிசைந்து வைத்து கொள்ளுங்கள். இதில் ஒரு கொஞ்சம் ஏலக்காய் தூளும் போட்டுக்கொள்ளுவோம். இது மாதிரி பிசைந்து வையுங்கள். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இந்த வெள்ளை தண்ணியும் பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் டைம் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஊற்றி எண்ணெய்க்குள்ளார ஊற்றலாம். பத்து நிமிஷம் ஆகிவிட்டது. இதை வடிகட்டி கொள்ளுவோம். மாவை கரைத்து விட்டு காண்பிக்கிறேன். மாவை இதுபோல் கரைத்து கொள்ளுங்கள். கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். இந்த அளவுக்கு கரைத்து கொள்ளுங்கள்.
ஸ்டவ்வை பற்ற வைத்து கடாயை வைத்து எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். இதற்கு தேங்காய் எண்ணெயில் செய்தீர்கள் என்றால் நன்றாக இருக்கும். இதுபோல் ஒன்று ஒன்றாக ஊற்றவும். வெந்து மேலே வந்ததும் பிற திருப்பி போடவும். இந்த உப்பி வந்துட்டு பாருங்கள், இப்போ பிரட்டி போடணும். இது சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும். குழந்தைகள் ஸ்கூல் விட்டு வந்து ஸ்நாக்ஸ் கேட்டால் இதை உடனே செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் பொறுமையாக வைத்து வேக விட்டு எடுக்கவும். ஒன்று ஒன்றாகவும் ஊற்றி எடுக்கலாம்.
பிகினர்ஸாக இருந்தால் ஒன்று ஒன்றாக ஊற்றி எடுங்க. குண்டாக வந்துட்டு பாருங்க, குண்டு குண்டாக இருக்கும் இது நல்லா. நான் தேங்காய் எண்ணெய் வைத்திருக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்தால் டேஸ்ட்டு நன்றாக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் வைத்திருக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெயோ உங்கள் இஷ்டத்துக்கு பொரித்து கொள்ளலாம். அப்பம் ரெடியாகிவிட்டது பாருங்கள். சூப்பராக வந்திருக்கிறது பாருங்க. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது அப்பம். நீங்களும் இதுபோல் செய்து பாருங்கள். செய்துவிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.